வணக்கம் Kaverians, welcome back to Cauvery Business. Wishing you all a happy new year, that is 2026. நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொன்னேன் நான் நிறைய செக்டார்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன், எப்படி அவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க இன் 2026, எந்த செக்டார்ஸில் நம்ம பார்க்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன் நான். அது தொடர்ச்சியாக, ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணிட முடியாது, அதனால் அதர் செக்டார்ஸை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். அதில் the most important என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2026 இல்லாட்ட 2027 இந்தியா வந்து will become the fourth largest economy அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வித்தின் 2 இயர்ஸ் அந்த டேட்லேருந்து will become the third largest economy ஆகிடுவோம் இன் the world. நீங்கள் கேட்கலாம், இதனால் என்ன பிரயோஜனம்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் அது உண்மைதான். இப்போ வந்து இந்த ட்ரில்லியன் டாலர் எக்கானமி நேஷன்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பர் கேபிட்டா இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட பாப்புலேஷன் குறைச்சி அதே சமயத்தில் அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து at a very high level of எஃபிஷியன்சியில் இருக்கும். That is the productivity வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். பிராண்ட் நேம் வச்சுருப்பாங்க, யூனிக் ப்ராடக்ட் இருக்கும், இல்லாட்டா யூனிக் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதனால அந்த வேர்ல்டை வந்து டாமினேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய ரெவென்யூ வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் you can name any country நம்ம சொல்லிடலாம். இப்போ ஜப்பான் எடுத்துகிட்டா சோனி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், டொயோட்டா. சைனா எடுத்துட்டிங்கன்னா சோலாரில் domination. So you name anything அதில் டாமினேட் பண்ணுறாங்க. ஈவன் செல்ஃபோன், 5G, 6G அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அமெரிக்கா எடுத்துட்டால் இந்த சர்வீஸ் இதில் பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ்புக், கூகுள், அப்புறமேலே ஏஐ அண்டு செமிகண்டக்டர் சிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கிலாந்தில் எடுத்துக்கிட்டே கூட தான் நிறைய யூனிக் ஆட்டோமொபைல் பிராண்ட்ஸ்லாம் அவங்க கண்ட்ரிலேருந்து வருது. ஆனால் இந்தியா வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி ஆக போது என்ன நம்மக்கிட்ட திறமை இருக்குது, அதாவது யூனிக் ப்ராடக்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்தா இல்லை. நம்ம வந்து பியூர்லி அ சர்வீஸ் செக்டார் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வேர்ல்டுக்கு, the entire வேர்ல்டுக்கு நம்ம சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஏற்கனவே இதுலேருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னு நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. 2025ல நம்ம நிறைய பார்த்தோம். இது கண்டினியூ ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணாதான் நம்ம வந்து ஈவன் வந்து ஹையர் லெவல் ஆஃப் க்ரோத்தை அச்சீவ் பண்ண முடியும். அதே சமயத்தில் க்ரோத் மட்டும் இல்லாமல், அந்த நேஷன் சைடில் இல்லாமல், ஈவன் இண்டிவிஜுவலோட பர் கேபிட்டா இன்கமும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. கடைசியில் ரிச் கண்ட்ரியாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? மக்கள்லாம் போராக இருந்தால் என்ன? What is use? $2,200 தான். That is around 1,50,000 rupees year. அதை மட்டும் வச்சுக்கோங்க. அது இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் இதுலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும். இதில் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னா ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும். நமக்கு பிராண்ட் நேம் தனியாக வேணும். அண்டு நம்மளுடைய சர்வீஸ் வந்து யூனிக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து பர்குலேட் ஆகும், எல்லாத்துக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பாருங்கள், இந்தியாவோட பர் கேபிட்டாவோட சே ஃபஸ்ட்டு கண்ட்ரி யார்? யூஎஸ்ஏ. எவ்வளோ தெரியுமா? 32 times per capita. China எடுத்துக்கோங்க, 5 டைம்ஸ் நம்மளுடைய பர் கேபிட்டா இன்கம். அவங்க வந்து செகண்ட் இன் the world. Third யார்? ஜெர்மனி எடுத்துக்கோங்க, 20 டைம்ஸ் மோர். ஜப்பான் எடுத்துக்கோங்க, 12 டைம்ஸ் மோர் நம்மளோட பெர் கேபிட்டா இன்கமோட. அப்போ அதனால ட்ரில்லியன் டாலருங்கிற மட்டும் அதை மட்டும் பெருமைப்படுத்திட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து அந்த பர் கேபிட்டாலையும் நம்ம குரோத் வேணும். அதுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை வந்து நமக்கு வந்து ரீச் பண்ணோம் இல்லாட்டா அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா நிறைய ரிஃபார்ம் தேவை, நிறைய ரெகுலேட்டரி சேஞ்சஸ் தேவை. அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த பேஸ் எனஃபா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் சொல்லும். ஆனால் அது படிப்படியாக அக்சலரேட் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். அந்த 26 will be டெஃபினட்டாக இம்பார்ட்டன்ட் இயர் டு வாட்ச் அந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்லலாம். அண்டு கவர்மெண்ட்டும் அந்த டைரெக்ஷனில் தான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் இது சாத்தியம் பார்த்தீங்கன்னா, டெமோக்ராஃபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒர்க்கிங் பாப்புலேஷன் இருக்காங்களே, 15 இயர்ஸ்லேருந்து அந்த 64 வரைக்கும், அது வந்து nearly 2/3 of the total population, around 65-70% வச்சுக்கோங்களேன். எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி அந்த working population 2/3 of the எக்கானமியாக இருந்துச்சுன்னா அந்த எக்கானமிலாம் பார்த்திங்கன்னா ட்ரமெண்டஸாக க்ரோ ஆனாங்க. Germany 9.8, Japan 9.9, China 10.8.
ஸோ பட் சில இதுவும் இருக்குது, like for example Thailand and South Korea, இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் அந்த லெவலுக்கு க்ரோ ஆகலை, 5 to 6% தான் க்ரோ ஆனாங்க. ஸோ பட் ஆனால் there is a possibility. எப்போ வந்து இந்த 2/3 ஆஃப் பாப்புலேஷன் வந்து ஒர்க்கிங் பாப்புலேஷனாக இருக்காங்களோ அந்த டைமில் வந்து க்ரோத் வந்து மோர் தென் 10%க்கு சான்சஸ் இருக்குது. அதை இந்தியா அச்சீவ் பண்ணும். அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ் இந்த ரெகுலேஷன், ரிஃபார்ம் எல்லாமே தேவை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மட்டும் இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணியாகணும். அப்போ தான் வந்து நம்ம ப்ராக்ரஸை ரியலாகவே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதே சமயத்தில் நம்ம இன்னொன்று பேசி ஆகணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ் வந்து நிறைய இருக்குது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்கிறப்ப நம்ம வந்து 2025ல அச்சீவ் பண்ண போகிறதா நிறைய இன்னும் லீடர்ஸ் இன் இந்தியா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அச்சீவ் பண்ண முடியல. பட் பிப்ரவரியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கான்ஃபரன்ஸ் இருக்குது, that is 2026ல். அதில் வந்து ஃபஸ்ட்டு சாவரின் ஏஐ வந்து அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, it will be a great milestone அப்படின்னு கூட சொல்வேன் ஃபார் 2026. அதே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எதுக்கு அப்படின்னா, இந்தியாங்கிற கண்ட்ரி அப்படியே எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறதுக்கு ப்ராக்ரஸில் அப்படிங்கிறத இந்த டைமில் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நடக்குமா பார்ப்போம், நடந்து ஆகணும். நடந்துச்சுன்னா நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாத ஸ்பேஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எவ்ரி செக்டாரில் இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால ப்ரொடக்டிவிட்டி கெயின் வந்து நிறைய இருக்குது. அண்டு இதை வந்து கண்ட்ரியே பண்ணும்போது ஏன் வந்து கம்பெனிஸ்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களும் இதை எடுத்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வந்து சர்வீஸில் மட்டும் இல்லாமல் அதில் வந்து க்ரியேட்டிவ்னஸ்ஸும் கொண்டாடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் வந்து 2026ல் நம்ம பார்க்க வேண்டிய ஈவெண்ட். இதனால அந்த கம்பெனிஸ் வந்து யார் யார் இதை அப்ளை பண்ண போகிறாங்களோ அவங்களாம் ட்ரெமெண்டஸாக ப்ராக்ரஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் நான். அப்படி பண்ணலை அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ப்ராக்ரெசிவாக ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இந்தியன்ஸ் வந்து இந்தியா விட்டு வெளியே போகிறது வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. 1,50,000 அப்படிங்கிறது இப்போ 2015 இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2,20,000 பீப்புள் வந்து இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்பை ரெனவுன்ஸ் பண்ணிவிட்டு ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறாங்க. ஏன் அப்படின்னா, நான் பணக்காரனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பட் வந்து இங்கே குவாலிட்டி ஆஃப் லைஃப் சரியில்லை, இங்கே ஹைலி பொல்யூஷன், அது வந்து மேஜர் சிட்டிஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதனால் எந்த ரிஃபார்மோ ஆர் ரெகுலேஷனோ நம்ம வந்து எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னா, இந்த இது இருக்குது பாருங்கள், இந்த ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பட் எல்லாருக்குடைய அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து the top 10% of the population nearly 60% of the income earn பண்ணிகிட்டு இருக்காங்க. The rest of the population பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி 90% வந்து having only 30% of the income அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஒரு பேட் ஆர் அலார்மிங் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லணும். அதனால் குவாலிட்டி ஆஃப் லைஃபு எல்லாருடைய தரமும் இம்ப்ரூவ் ஆகணும். அது கூட இந்த ரிஃபார்ம் அஜெண்டா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ப்ரொவைடட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அப்படின்னு சொல்வேன் நான். அண்ட் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் பொல்யூஷன் இந்த டிஃப்ரெண்ட் சிட்டிஸையும் டேக்கிள் பண்ணோம். அதுக்கு வந்து இந்த ஏஐ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய ரினியூவபிள் எனர்ஜி ஃபோக்கஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் செமிகண்டக்டர் மிஷன் இல்லாட்டி ஏஐ மிஷன், அப்புறமேலு வந்து இந்த சோலார்க்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது அண்டு ரினியூவபிள் எனர்ஜிக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து இன்னொரு கண்ட்ரிலேருந்து வாங்கி இங்கே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை சக்ஸஸ் பார்க்குறதோட இங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணி இங்கேயே அதோட சக்ஸஸ் பார்க்குறதுக்கு தான் கவர்மெண்ட் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சக்சீட் ஆகிறதுக்கும் இந்த இயர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதே சமயத்தில் இப்போ இதையும் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, நான் வந்து எந்த ஏஐ ஸ்டாக்ஸும் எடுத்து நான் பேசலை இந்த தடவை. ஏன் அப்படின்னா, இந்த காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அந்த மாதிரி கம்பெனிஸ் இன்றைக்கி இல்லை. அதே சமயத்தில் நான் சோலார் எனர்ஜியை கூட நிறைய பற்றி நான் பேசலை. அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த சோலார் மாடியூல் வந்து கெப்பாசிட்டி வந்து ட்ரெமெண்டஸாக க்ரோ ஆகிட்டோம். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல டிமாண்டு மார்க்கெட்டில் இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இண்டஸ்ட்ரி அந்த லெவலுக்கு க்ரோ ஆகணும். அண்டு சோலார் பவர் வந்து இன் எக்ஸஸாக இருக்க available during the day time. ஆனால் நான் சோலார் ஹவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் வந்து நம்ம கன்வென்ஷனல் பவர் தான் யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் அப்சார்ப்ஷன் இல்லை, ஹை காஸ்ட் ஆஃப் பவர் இருக்கிறனால, அண்டு பீப்புளுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லணும். அதனால் அவங்களுடைய இன்கம் க்ரோ பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் பண்ணி ஆகணும். அதே சமயத்தில் பவர் செக்டார் ரிஃபார்ம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த தருணத்தில். ஏன் அப்படின்னா இப்போ சோலார் எனர்ஜி இவ்வளோ வந்துருச்சு, ரினியூவபிள் எனர்ஜியில் அவ்வளோ க்ரோத் இருக்குது. ஆனால் அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு இண்டஸ்ட்ரி இருக்கா இல்லாட்ட கன்சியூமர் இருக்கான்னு பார்த்தோம்னா அது குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா because of high cost of power and no reform இந்த பவர் செக்டார் இந்த பாஸ்ட் 20 இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். அதனால அதில் வந்து ரிஃபார்ம் வந்தாகணும். வந்தாதான் இந்த சோலார் மிஷனோட ட்ரீம் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நிறைய கம்பெனிஸ் இருக்குது, லைக் வாரிலேருந்து ப்ரீமியர் அண்ட் விக்ரம் அண்டு நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இருந்தாலும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒரு தொய்வு பார்க்கலாம் இந்த வருஷத்துலேயும் அந்த அனதர் இயர்லேயும் நெக்ஸ்ட் இயர்லேயும். ஏன் அப்படின்னா பாருங்கள், இந்த சிவியர் கெப்பாசிட்டி இருக்கிறனால இவங்களோட மார்ஜின் குறைய போகுது, இபிட்டா மார்ஜின் குறைய போகுது, அண்டு அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் குறைய போகுது டியூ டு ஹெவி காம்படிஷன் அப்படின்னு சொல்லிடலாம். அண்ட் அதனால தான் இந்த சோலார் மாடியூல் ஸ்டாக்ஸ் எதுவுமே நான் வந்து என்னோடய லிஸ்ட்டில் சொல்லலை. 2026 இது எல்லாமே depends on power sector reform அப்படின்னு சொல்லுவேன். பவர் செக்டார் ரிஃபார்ம்னு சொன்னோன்னே அந்த டிஸ்காம்ஸை ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்கும் பிளான் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அண்ட் காம்படிஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் நிறைவேறுமா? இது வந்து ஒரு பெரிய challenge both for the central government and as well as state government அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் இந்த ரிஃபார்ம் கொண்டாந்தாங்கன்னா டெஃபினட்டாக இந்த க்ரோத்தை வந்து இந்த ஏரியாலேயும் சோலார் மாடியூல் ஏரியாலையும் நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். அதர்வைஸ் ஒரு பெரிய செட்பேக் இந்த இண்டஸ்ட்ரியில் திருப்பியும் ஒன் மோர் ரவுண்டு வரும். ஜஸ்ட் லைக் இன் 2016 எப்படி பவர் செக்டார் கம்பெனிஸ் எல்லாம் க்ளோஸ் ஆச்சு அண்டு நிறைய டிஃபால்ட்டும் ஆச்சு ஆன் தர் லோன் அக்கௌண்ட்லேயும். ஸோ அதை வந்து திருப்பியும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் இந்த செக்டாரில் வந்து எந்த கம்பெனியும் நான் வந்து என்னுடைய லிஸ்ட்டில் வந்து 2026 இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சில செக்மெண்ட் இருக்குது, like for example Ather Energy அப்படிங்கிற அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் அண்டு because அவங்களோட யூனிக்னஸ்னால அவங்களால சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து நம்ம நிறைய சேஞ்சஸை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த செக்டாரை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடவே முடியாது. எந்த செக்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து the new age companies அப்படின்னு சொல்லி ஆகணும். நியூ ஏஜ் கம்பெனிஸ்னால் எந்த மாதிரி கம்பெனிஸ்னால் like Zomato, the Swiggy, then Physics Wallah, அப்புறமேல வந்து அர்பன் கம்பெனி, மீஷோ, இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இந்த வருஷம் இல்லாட்டா 2 இயர்ஸ் பேக்கோ லிஸ்ட் பண்ணாங்க. அண்டு இவங்க வந்து ஓட பர்ஃபார்மன்ஸ் வந்து சில கம்பெனிஸ் வந்து நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டிக்குள்ளே வரணும். அப்படி அதெல்லாம் இந்த வருஷத்தில் அவங்க வந்து improvement in sales as well as இந்த ப்ராஃபிட்டபிலிட்டி காமிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இதுதான் ஃப்யூச்சர், இந்த மாதிரி கம்பெனிஸ் தான் ஃப்யூச்சர். ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த reforms, the changes in regulation இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அண்ட் இண்டிவிஜுவல்ஸோட இன்கம் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்புறம் இந்த ப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்காங்க பாருங்கள், இவங்க வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க கையில் நிறைய பணம் இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்து ஜாப் கிடைக்கும். அந்த இதுனாலையும் இந்த ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிறனாலையும் இந்த மாதிரி கம்பெனிஸ் கூட நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குன்ட்டு. அதனால் இந்த செக்டாரில் நல்ல பிளேயர்ஸை சூஸ் பண்ணி நம்ம வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் நியூ ஏஜ் கம்பெனிஸ் வந்து ஒரு பெரிய டேர்ன் அரவுண்டு கொடுக்குற வருஷம் இந்த 2026 அப்படிங்கிறத கூட நான் சொல்வேன் நான். இதுதான் என்னுடைய வியூ அபவுட் 2026. நிறைய பண்ண வேண்டியது இருக்குது கவர்மெண்ட் சைடில், and both the central government and the state government. அதே சமயத்தில் நம்மளும் அண்டு நம்மளுடைய பார்ட்டுக்கு அதை கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வந்து இந்த 2026 வந்து ஒரு இயர் ஆஃப் ரெக்கனிங்காக கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்டு இதில் வந்து நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருப்பேன். அது அத்தனையும் for information and education purpose தான், not a stock recommendation. And நீங்கள் நான் சொன்ன ஏதாவது ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தென் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கி வாங்குறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. And wish you a happy new year 2026.